அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா எல்லோரும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லா நானும் நல்லா இருக்கேன். எனக்காக நீங்களும் துவா செய்யுங்க, உங்களுக்காக நானும் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிக்கோங்க. சாட்டர்டே ஈவினிங்க்கு மேலே தான் vlog எடுக்க ஆரம்பித்தேன். ஈவினிங்க்கு வந்து ஸ்நாக்ஸ்க்காக பசங்க பிரெட் சாண்ட்விச் கேட்டுட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கு வந்து மயோனைஸ் வேணும் இல்லையா, அதனால் மயோனைஸ் வீட்டில் எல்லாம் காலி ஆகிடுச்சு. சரி, எக்கு இருந்தது, சரி அதை வச்சு வந்து மயோனைஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இது கூடவே வந்து சால்ட் அண்டு சுகர் ஆட் பண்ணிவிட்டு மூணு பல் பூண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு ஆட் பண்ணி எல்லாத்தையுமே போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயிலை ஊற்றி ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து சூப்பரான திக்னஸ்ஸாக வந்து நம்மளுக்கு ஒரு மயோனைஸ் கிடச்சிருச்சு. என்ன தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும் போது வீட்டில் செய்கிற மயோனைஸ் வந்து வேறு டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குங்க. சரி, இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து சாண்ட்விச்சுக்காக வந்து கார்ன் இல்லை இன்றைக்கி, அதனால் வந்து கேப்சிகமும் ஆனியன் மட்டும் போட்டு சீஸ் போட்டு இன்றைக்கி சாண்ட்விச் செஞ்சு கொடுத்துட்டுமான்னு கேட்டேன். சரி ஓகே, ஏதோ ஒன்று நீங்கள் செஞ்சு தாங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. சரின்ட்டு இன்றைக்கி வந்து கேப்சிகம் ஆனியன் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து சீஸையுமே நல்லா துருவி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பேனில் பட்டரை போட்டு அது மேலே வந்து நம்ம ப்ரெட்டை வந்து போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வறுத்து எடுத்துகிட்டு இது மேலே வந்து மயோனைஸை அப்ளை பண்ணிவிட்டு இதில் வந்து வெங்காயம் கூடவே கேப்சிகம் சீஸ் எல்லாமே துருவுனது எல்லாமே போட்டுட்டு இன்னொரு ப்ரெட்டையுமே அதே மாதிரி நான் வந்து பட்டர் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணிவிட்டேன். இந்த ப்ரெட்லேயுமே வந்து மயோனைஸ் நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தடவி இது மேலேயே மூடி ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து கொடுத்துட்டேன். இது கூடவே வந்து பசங்க வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மயோனைஸே வந்து டிப் பண்ணி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு வந்து சூப்பராக இருக்குமா, அது மயோனைஸ் வச்சதுனால வந்து டேஸ்ட்டு இன்னும் சூப்பராகவே இருந்தது. இன்னும் கார்ன்லாம் வச்சு போட்டிருந்தேன்னா வந்து இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்திருக்கும். சரி ஓகே, இதுவே போதும்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க பசங்க. டேஸ்ட்டு நல்லாவே இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா ஷெரீன். அஜுக்குட்டி மசூதிக்கு போயிருந்ததுனால வந்து அவனுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் அவனுக்கு செஞ்சு கொடுத்தேன். அவனுமே சாப்பிட்டுட்டு சூப்பராகவே இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு எயிட் ஓ கிளாக்கு மேலே ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்யலாம்னு சொல்லிட்டு பசங்க சண்டே இல்லையா, அதனால் வீட்டிலே இருப்பாங்க. ஏன்னா எந்த பசங்களுக்குமே வந்து ஸ்வீட் பிடிக்காம இருக்காது. அதனால் எனக்கு வீட்டிலேயே வந்து ஒரு ஸ்வீட் செய்யலாம்னு சொல்லிட்டு rabdi தான் செஞ்சேன். அதுக்கு வந்து ஒரு லிட்டர் பால் வாங்கி இந்த மாதிரி வந்து ஒரு கடாயில் ஊற்றிக்கிட்டு இதில் வந்து ஹாஃப் கப் அளவுக்கு வந்து மில்க் பவுடரையுமே ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். மில்க் பவுடர் எல்லாமே கரைஞ்சதுக்கப்புறம் தான் அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி நான் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா வந்து மில்கில் வந்து நம்ம தண்ணியும் ஊற்றலை, அதனால் வந்து கீழே அடி பிடிச்சிக்கும். அதனால் நல்லா கலந்துக்கிட்டே இருக்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ப்ரெட் வந்து என் பொண்ணு நான் கட் பண்ணி தரேன் ஹெல்ப் பண்ணுறேன்ற மாதிரி ஷெரின் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. இந்த ஃபோர் ப்ரெட்டை வந்து ஃபோர் சைடில் இருக்க அந்த ப்ரௌனை எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதில் போட்டு நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை இது வந்து இந்த மில்கில் சேர்க்கறதுக்காக தான் இதை நான் ரெடி பண்ணி வைக்கிறேன். இது வந்து ஷெரின் வந்து நான் செஞ்சு கொடுத்துறேன் இந்த வேலையெல்லாம், நீங்கள் வந்து அந்த அடி பிடிக்காமல் நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு இருந்தா.
ஏன்னா வந்து ஸ்வீட் வந்து கெட்டு போயிடுச்சுன்னா வந்து எதுனா ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டம் இல்லையா? ஏன்னா ஒரு லிட்டர் பால்லாம் போட்டு செய்கிறோம். ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு வேலை செய்யட்டுன்னு சொல்லிட்டு என் பெரிய பொண்ணு தான் வீடியோ எடுக்கிறா. என் சின்ன பொண்ணு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருப்பா கூட. பிளெண்ட் பண்ணி வச்சுருக்க இந்த பிரெட் துண்டை வந்து எடுத்து இந்த மில்கில் நம்ம ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. இந்த இது போடும் போதுவே வந்து நம்மளுக்கு மில்க் வந்து ரொம்ப திக்னஸ் கொடுத்துடும். நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். அதையுமே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து என் பசங்க வந்து எனக்கு முந்திரி அப்புறம் வந்து பிஸ்தா பாதாம் எல்லாமே கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க சூப்பராகவே. அதையுமே ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்வீட்ஸ் ரெசிபி செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பாலில் நான் வந்து சாஃப்ரானை வந்து நான் போட்டு ஊற வச்சுருந்தேன். அதையுமே இது கூட ஆட் பண்ணி கலருக்கு வந்து சூப்பராகவே இருக்கும்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருந்தேன். நல்லாவே இருந்தது கலர். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு பேனில் வந்து நாலு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி நல்லா லிக்யூடாக நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதையுமே வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு தான் போதும். ஏன்னா வந்து ரொம்பவுமே கொதிக்க விட்டால் ரொம்ப திக்னஸ் ஆகிடும். அதனால் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு எடுத்து வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராகவே இருக்கும். இன்றைக்கி வந்து என்ன பண்ணேன், நைட்டு வந்து நான் பண்ணுறதுக்கே வந்து டென் ஓ கிளாக்கு மேலே ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து டேஸ்ட்டுக்காக வந்து ஷெரின் எனக்கு ஃபஸ்ட்டு கொடுங்க, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சுகர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்தது. என்னதான் இருந்தாலுமே வந்து நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு வந்து இன்னும் ஹையாக இருக்கும். அந்த சில்னஸ்க்கும் நம்ம அந்த ஸ்வீட்க்குமே வந்து எப்போவுமே டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் தான் எடுத்து கொடுத்துட்டேன். மார்னிங் டிஃபன் முடிச்சதுக்கப்புறம் எடுத்து கொடுத்தேன். சாப்பிட்டு பார்த்துட்டு பசங்க சூப்பராகவே இருந்ததுன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் நல்லாவே இருக்குன்னு சொல்லியிருந்தார். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.